சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 18 ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் வளர்பிறை நண்பகல் 1:30 மணி வரை ரோகிணி விண்மீன் பிற்பகல் 2:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 656வது திருக்குறள். இன்றாள் வசிகாண்பாலாயினும் செய்யற்க சான்றோர் வழிக்கும் வினை. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம். வம்பார் கொன்றை வன்னி மத்தம் மலர்தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடும் முதுகுன்றே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் 7ஆம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டார கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கொட்டாட்டொடு பாட்டொலியோவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் 5ஆம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மாறுகவோர் கம்பயானையுரித்த கரத்தினர் செம்பு நாரிதழி மலச் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, திருநாளைப்போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன். கோட்டம் கொண்டார் குடமூக்கிலும் கோவலும் கோத்திட்டையும் வேட்டம் கொண்டார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளுங்கொண்டார் ஆட்டங்கொண்டார் தில்லை சிற்றம்பலத்தே அருக்கனை முன் நாட்டம் கொண்டார்க்கிடமாவது நம் திரு நாவலூரே.
சிவஞான போதம். தெம்மல நோந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் துழுமே. ஆதீனப்புணவல் தீபம் 96. இத்தரையிடப்பாழாய ஆலயம் மற்று இருள்மிகு முடுக்கராதிகளில் சுத்தமைத்ததவர் எப்பொழுது அடைந்துரினும் தோன்றுரா அச்சம் அங்கு அவர்பால் அத்தனி உடலைப் புறக்கு ஞான்று அழிப்பார். இளையவனே எயினும் அழிக்கின் வைத்தீவன் புறப்பரிலையினும் துணிவு மனத்துள் இருத்தலின் நன்றே. அந்தாதி. வாழ்த்திலேன் உனை வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன். கீழாம் வாழ்த்த மனத்தைம்புலன்கள் வழி சென்று தீவினையால் மயங்குகின்றேன். ஏழ் பிறவித்தலை நீங்க நீ அருளும் வைராக்கிய தீபம் தனை என்னாது இங்கு மாழ்வதற்காம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வல்லலே மலத்தால் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.